வணக்கம் நண்பர்களே, நான் அறிவொளி முருகன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அறிவொளி சிறுகதை அண்ணனும் தம்பியும். விவசாயிகளான ஓர் அண்ணனும் அவன் தம்பியும் மிகவும் ஒற்றுமையாக ஒரு கிராமத்தில் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுக்கு வாய்த்த மனைவிமாரோ மிகவும் சண்டைக்காரிகள். சதா காலமும் இருவரும் சண்டை போட்டுக்கொண்டே இருந்தார்கள். அதனால் பாகம் பிரிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. குடும்பம், சமையல் இவை தனித்தனியாகவும் நிலங்கள், விவசாயம் எல்லாம் பொதுவாகவும் நடந்து வந்தன. ஒரு முறை சோளம் அறுவடையாகி அடித்து களத்தில் கிடந்தது. மூட்டைகளாக்கி பங்கு போட்டதில் சகோதரர்கள் இருவருக்கும் தலா 20 மூட்டைகள் கிடைத்தன. தானியத்தை எடுப்பதற்குள் இருட்டிவிட்டதால் அண்ணனும் தம்பியும் தத்தம் மூட்டைகளுக்கு காவல் இருந்தார்கள். தம்பிக்கு பசி எடுக்கவே அண்ணனிடம் தன் மூட்டைகளை பார்த்து கொள்ளும்படி சொல்லிவிட்டு வீட்டுக்கு சென்றான். தனித்தனியே கிடந்த சோள மூட்டைகளை பார்த்ததும் அண்ணன் மனதில் பலவிதமான எண்ணங்கள் எழுந்தன. நம் தம்பியோ சின்ன வயசுக்காரன், விவசாய அனுபவம் போதாதவன். அவன் மனைவியோ செலவாளி. இந்த 20 மூட்டை சோளம் அவனுக்கு ஒரு வருஷத்துக்கு எந்த மூளைக்கு? ஒருத்தருக்கும் தம்பிக்கும் கூட தெரியாமல் நம் மூட்டைகளில் 5ஐ தம்பியின் மூட்டைகளோடு சேர்த்து விடுவோம். இப்படி நினைத்து கொண்டே தன் மூட்டைகளில் 5ஐ தம்பி மூட்டைகளோடு போட்டுவிட்டான் அண்ணன். கொஞ்ச நேரத்தில் தம்பி சாப்பிட்டு விட்டு வந்தான். அண்ணன் தம்பியை காவலுக்கு வைத்துவிட்டு சாப்பிடப் போனான். தனியாக காவல் காத்து கொண்டிருந்த தம்பியும் ஏதோ நினைத்தான். நம் அண்ணனோ பிள்ளையுட்டிக்காரன், பெரிய குடும்பஸ்தன். 20 மூட்டை சோளம் அவனுக்கு ஒரு வருஷத்துக்கு போதாதே. நம் வீட்டில் 2 பேர் தானே. எனவே நம் மனைவிக்கு தெரியாமல், அண்ணனுக்கு கூட தெரியாமல் நம் மூட்டைகளில் 5ஐ அண்ணன் மூட்டைகளோடு சேர்த்து விடுவோம். இப்படி சிந்தித்து கொண்டே அண்ணன் வருவதற்குள் தன் மூட்டைகளில் 5 மூட்டை சோளத்தை அண்ணன் மூட்டைகளோடு போட்டுவிட்டான் தம்பி. மறுநாள் காலையில் அண்ணன் சோள மூட்டைகளை வண்டியில் ஏற்றி வீட்டில் சேர்த்துவிட்டு எண்ணி பார்த்தான். என்ன ஆச்சரியம், சரியாக 20 மூட்டைகள் இருந்தன. 20இல் 5 போக 15 அல்லவா இருக்க வேண்டும். எப்படி எண்ணிக்கை குறையாமல் இருக்கிறது என்று விஷயம் புரியாமல் குழம்பிக் கொண்டிருந்தான் அண்ணன். அந்த நேரத்தில் அவன் தம்பியும் தன் வீட்டில் அதே மாதிரி விஷயம் புரியாமல் குழம்பிக் கொண்டிருந்தான். நன்றி நண்பர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம்.